ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 27ஆம் நாள், பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, சாந்திரமான புஷ்ய மாத பகுல அஷ்டமி, கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி இன்று மதியம் 1:20 வரை, அதன் பின் நவமி திதி. சித்திரை நட்சத்திரம் இன்று இரவு 9 மணி வரை, அதன் பின் சுவாதி நட்சத்திரம். சுகர்மநாம யோகம், கௌலவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அதிதி. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்று அன்பஷ்டகா ஷண்ணவதி தர்ப்பணம் அல்லது ஸ்ராத்தம். இன்றைய ராகு கால நேரம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. சந்திராஷ்டம விபரம். அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு இன்று காலை 8:05 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் ஜனவரி 13 இரவு 7 மணி வரை சந்திராஷ்டமம். சுபம்ஸ்து.